எம் எஸ் சுவாமிநாதன் ஐயா கடைசியா சொன்னாரு, இயற்கை வேளாண் சாத்தியம் இல்லைன்னு நான் ஒன்றும் சொல்லலைன்னாரு. பஞ்சம் வந்தது உணவுக்கு இல்லை, சோத்துக்கு, வெறும் சோறு, அரிசி சோறுக்கு பஞ்சம் வந்துச்சு. இந்த பட்டுக்கோட்டை பேராவூரணியில தென்னை பயிர் நிறைய இருந்தது, அழிஞ்சு போச்சு. கஜா புயல் வந்து அழிஞ்சு போச்சு. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, இயற்கை விவசாயம்னா ரசாயனத்துக்கு பதில் சாணத்தை போடுறது, ரசாயனத்துக்கு பதில் சாணத்தை போடுறது. இல்லைங்க, இயற்கை வேளாண்மை என்பது இயற்கையினுடைய நியதியை புரிந்து கொள்வது. இயற்கையினுடைய நியதியை புரிஞ்சுக்குது. இயற்கை நிறைய விஷயத்தை சொல்லிக் கொடுக்குது. அவர் சொன்னார், பருவத்தை மாற்றி விதைக்காத. அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க பருவத்தை மாற்றி விதைச்சிங்கன்னா விதை முளைக்காது. அடுத்த வருஷமும் அதே நேரத்தில் விளைக்கிறது. அப்போ இந்த வருஷத்தில் விளைச்சா விதை முளைக்காதுன்னு தெரிஞ்ச அப்புறம் அது எப்போ முளைக்கும், எப்போ அது முளைக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த பட்டுக்கோட்டை பேராவூரணியில் தென்னை பயிர் நிறைய இருந்தது, அழிஞ்சு போச்சு. கஜா புயல் வந்து அழிஞ்சு போச்சு. அப்போ என்ன பண்ணியிருந்தா அங்கே பிரச்சனை இருந்திருக்காது. நெல்லையோ உளுந்தையோ எல்லையோ நம்ம சிறுதானியத்தோ கொஞ்சம் பயிர் பண்ணியிருந்தோம்னா அங்கே பிரச்சனை இருந்திருக்காது. அப்போ அழிஞ்சு போச்சு. எல்லாரும் சொன்னாங்க, ஆஹா இத்தனை வருஷம் உழைச்சி கஷ்டப்பட்டு, எல்லாம் சிங்கப்பூர் போனவங்க உழைச்சி கஷ்டப்பட்டு ஒரு தென்னந்தோப்பு வந்துருச்சேன்னு தான் நான் ஊருக்கு வந்தேன், திரும்ப நாற்பது வயசுக்கு அப்புறம் போகவும் முடியாது. சரி, இப்போ தோப்பு அழிஞ்சு போச்சு, என்ன பண்ணுறது அப்படின்னா, இப்போ மறுபடியும் பழைய விவசாயத்தை பண்ணுங்க, கொஞ்சம் சோளம் போடுங்க, நிறைய நெல் போடுங்க, உளுந்து போடுங்க, கேழ்வரகு போடுங்க, மரவள்ளி கிழங்க போடுங்க, அப்போ பழசை போடுங்கன்னா போடலாம். அப்போ என்ன சொல்கிறாங்க, அதெல்லாம் கேட்டுக்கிட்டாங்க. கேட்டுக்கிட்டு நீ ஊர் வெளியூருக்கெல்லாம் போகிறல்ல, உனக்கு விவசாயிகள் சங்கத்தோட தொடர்பு இருக்குது, இந்த ஆராய்ச்சி நிலையத்தோட தொடர்பு இருக்கிறதுனால சீக்கிரமாக காய்க்கிற தென்னை மரம் இருந்தால் சொல்லுதான் கேட்குறாங்க. மறுபடியும் இனிமேலுக்கு பருவமழை இல்லை, புயல் மழை தான் வரும், புயல் அடிக்கும், வருஷத்துக்கு ஒரு வாட்டி புயல் அடிக்கும்னா நீ தென்னை மரத்தை நட்டு நட்டு விழுந்துக்கிட்டு தானே இருக்க போகுது. அப்போ குறுகிய கால பயிர்களான நெல்லை, சிறுதானியத்தை, காய்கறியை பயிர் பண்ணுறது தானே உத்தமம் நமக்கு. ஆனால் இதை மறுக்கிறாங்க. அப்போ இயற்கை என்ன சொல்லுது, நீ பண்ணுனா நான் தள்ளி விட்ருவேன்னு சொல்லுது. நீ பண்ணா நான் தள்ளி விட்ருவேன், நீ பண்ணாதேங்குது. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம் பண்ணுறோம். அப்போ இங்கே பொள்ளாச்சிலையும் உடுமலையிலையும் தென்னை பயிர் பண்ணுறாங்கன்னா அங்கே புயல் அடிக்கிறது இல்லை, அங்கே புயல் பெரும் புயல் தாக்குதல் அங்கே பண்ணுறது இல்லை. அப்போ அங்கே அந்த இடத்துல தென்னை பயிர் பண்ணுறது ஏற்றதாக இருக்குது. அப்போங்கிறப்ப அதை மறந்துடுறாங்க. இப்போ இந்த மண்ணில் இருக்கிற மாற்றத்தை கொஞ்சம் செய்ய ஆரம்பிச்சுட்டு நீங்கள் இந்த பயிர்களை பல பயிர்கள் செய்ய ஆரம்பிச்சோம்னா மண் அதோட தன்மைக்கு மாறிக்கும். எப்போதுமே சாயில் வந்து ஒரு நேச்சுரல் மீடியாம்பாங்க. என்னன்னா தாய் மாதிரி, மண் தான் தாய் தான், மண் பூமி தாய் தானே, மண் தாய் தான். எப்போதும் அது தயாராகவே இருக்குது. எப்போதும் என்ன பண்ணுது, தயாராகவே இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுறோம், மண்ணை வந்து இப்போ கொஞ்சம் சரி பண்ணுறாங்க. நீங்கள் என்ன இயற்கை முறையில் பலதானிய விதைப்பு பண்ணி சிப்சம் போட்டுறாங்க நிறைய பேர். அப்படி இல்லை, பலதானிய விதைப்பு பண்ணி நிறைய தொழு உரங்களை, மாட்டு சாணங்களை கெடை போட்டு, கெடை போடுறது தான் முக்கியம், சாணத்தை கொண்டு போய் போடுறது முக்கியம் இல்லை. ஏன்னா கெடை போடும்போது தான் மாடு நடக்குது, மாட்டோட ரோமங்கள் கொட்டுது, ஆடு நடக்குது, ஆட்டோட ரோமங்கள் உள்ளே கொட்டுது, ஆட்டோட கொழும்பு மாட்டோட கொழும்பு மண்ணில் பட்டா நல்லது, சரியா? அது அங்கிருந்து அதுலேயே யூரினை விடுது. நீங்கள் பலதானிய விதைப்பு பண்ணி ஆடு மாட்டு விட்டு கூட மேய்க்கலாம், அங்கேயே சாப்பிட்டு அங்கேயே சாணத்தை போட போகுது, சரிங்களா? மாடு போடாது, ஆடுனா அங்கேயே போட்டுரும், சரியா? அப்படிங்கிறப்ப இதெல்லாம் பண்ணிட்டு நீங்கள் ஒரு பயிர் சாகுபடி பண்ணீங்கன்னா என்ன ஆயிருதுன்னா, பாலை காய்ச்சி வச்சுட்டு உரம் ஊற்றாத மாதிரி ஆயிருது.
நீங்கள் நீங்கள் எள் உளுந்து பண்ணுனீங்கன்னா தான் ரைசோபியம் அங்கே வரும். அப்பங்கிறப்ப பல பயிர் சாகுபடியும் பண்ணணும், இந்த பலதானிய விதைப்பையும் பண்ணணும். தொழு உரங்களை சரியான அளவுக்கு மண்ணில் சேர்த்தீங்கன்னா இயற்கை விவசாயம் எப்படியும் வெற்றி தான். இயற்கை விவசாயம் தோற்று போயிருன்னு சொன்னால் அது பொய். நமக்கே கதை சொல்கிறாங்க, நம்ம சோழ மன்னர்கள் யானையை கட்டியெல்லாம் போர் அடிச்சாங்கன்னு சொல்கிறாங்க. இவ்வளோ நாள் நம்ம அரிசி உணவு, நம்ம வெளியூர்காரங்க தான் சிறுதானியம் சாப்பிட்டாங்க. நம்ம எப்போதும் அரிசி தான் சாப்பிட்டோம். நம்ம எப்போதும் அரிசி தான் சாப்பிட்டோம். பஞ்சம் வந்துருச்சு, உணவு பஞ்சம் வந்துருச்சா? உணவு பஞ்சம் வரலைங்க, சோத்துக்கு பஞ்சம் வந்துச்சு. பஞ்சம் வந்தது உணவுக்கு இல்லை, சோத்துக்கு. வெறும் சோறு, அரிசி சோறுக்கு பஞ்சம் வந்துச்சு. அரிசி சோறுக்கு தான் திண்டாட்டம் வந்துச்சு. ஏன்னா நம்ம இரண்டாயிரம் வகையான உணவை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். இது வரைக்கும் எது வரைக்கும் இரண்டாயிரம் வகையான உணவை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். அன்னைக்கு ஒருத்தர் சொன்னார், இப்போ நம்ம இருபதுக்குள்ளே சுருங்கிட்டோம்னாரு. இரண்டாயிரம் வகையான உணவை சாப்பிட்டு நாம இப்போ கோதுமை, நெல், பருப்புன்னு சொல்லி இருபதுக்குள்ளே சுருங்கிட்டோம்னாரு. நான் வீட்டுக்கு வந்து யோசிச்சு பார்த்தேன், இருபதெல்லாம் கிடையாது. நம்ம இருபது சாப்பிட்றோமா? இருபது கிடையாது. சும்மா தக்காளி, பச்சை மிளகா மூணு, ஒரு காய்கறியில் ஒரு நாலு காய்கறி இருக்குது, தானியத்தில் ரெண்டு இருக்குது. சிறுதானியம்னா பாதி பேர் தம்பி தெரியாதுட்டாப்புல டக்குன்னு. ஆனால் குருவிக்கு போகிறது மட்டும் என்னென்னு தெரியும்னு சொன்னார். சரிங்களா? அப்போ நம்ம உணவில் என்னென்னா அரிசிக்கு தான் பஞ்சம் வந்துச்சு ஒழிய உணவுக்கு பஞ்சம் அல்ல. பலதரப்பட்ட நல்ல உணவை, ஆரோக்கியமான உணவை சாப்பிட்டுக்கிட்டு இருந்த நம்மள ஒரே உணவான அரிசிக்கு உணவு விட்டாங்க. ஒரே உணவான அரிசி உணவு விட்டாங்க. அதுலேயும் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பாரம்பரிய நெல் ரகங்களெல்லாம் எடுத்துட்டு உயரமாக வளரக்கூடிய இந்த யானை இப்போ இருக்குது, யானை கவுனி விரிச்சு இது ஒன்று இருக்குது, காட்டு யானம். அவருக்கு பேரே கரிகாலனுக்கு பேரே காட்டு யானம் தான் போல இருக்குது. காட்டு கரிகால காட்டு யானம் இருக்குது. எட்டு அடி வளரக்கூடிய நெல் இருந்தது. அந்த எட்டு அடி வளரக்கூடிய நெல் இருக்கும்போது நம்ம மாடு ஆரோக்கியமாக இருந்துச்சு. அந்த எட்டு அடி வளராமல் ரொம்ப ஒரு அடி ரெண்டு அடி வளரக்கூடிய நெல் வந்த அப்புறம் தான் மாடு இல்லாமல் போச்சு. இப்போ மாடு இல்லாமல் போனது தான் இந்த இயற்கை வேளாண்மையில் மிகப்பெரிய பிரச்சனை. ஒரு பெரிய ஒரு சங்கிலி உடஞ்சது, மாடு கால்நடைகள், நம்முடைய கால்நடைகள் இல்லாமல் போனது. ரெண்டாவது ஒரு விஷயம் என்ன, கால்நடைகள் இல்லாததுனால தான் நீங்கள் உரம் வாங்க வேண்டிய கட்டுப்பாட்டு கட்டுக்கு போனீங்க. உரம் போடுறதுனால தான் செடி செடி வேறு மாதிரி உப்பி வளர்ந்தது. செடிகள் வளர்ந்ததுனால தான் பூச்சி வந்தது. பூச்சி வந்ததுனால தான் பூச்சிக்கொல்லி வாங்கினீங்க. எப்படினாலும் சமீப காலத்தில் நமக்கு இந்த ரசாயனம் வந்துச்சு. ஏற்கனவே நம்ம செழிப்பாக வாழ்ந்தவர்கள் தான், செழிப்பான பூமி தான், அதில் எந்த மாற்றம் இல்லை. ரசாயன விவசாயம் சாத்தியம் இல்லைன்னு சொல்கிறாருன்னா அவர் புரியாமல் பேசுகிறாருன்னு அர்த்தம். அவர் புரியாமல் பேசுகிறார் அர்த்தம். மரியாதைக்குரிய இந்திய வேளாண் பசுமை வேளாண் தந்தைன்னு சொல்லக்கூடிய எம் எஸ் சுவாமிநாதன் ஐயா கடைசியாக சொன்னார், இயற்கை வேளாண் சாத்தியம் இல்லைன்னு நான் ஒன்றும் சொல்லலைன்னாரு. இயற்கை வேளாண்மை சாத்தியம் இல்லைனோ இயற்கை வேளாண்மை நல்லது இல்லைனோ நான் சொல்லலை, நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த நாட்டுக்கு உணவு அதிகமாக வேணும்னா, கோதுமையும் நெல்லும் அதிகமாக வேணும்னா ரசாயனத்தை போடுங்கன்னு நான் சொன்னேன். ஆனால் இயற்கை விவசாயம் நல்லது இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை. ஏன்னா நானும் இயற்கை விவசாயம் பண்ணுறேன்னாரு. புரியுதுங்களா? அதனால வந்து இயற்கை விவசாயம் சாத்தியமா இல்லையாங்கிறதெல்லாம் கடந்துடணும். இயற்கை விவசாயத்தில் அடுத்த கட்டத்துக்கு நகரணும் அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். இந்த வானகம் பண்ணது நிறைய அமைப்புகள் இன்னைக்கு இயற்கை விவசாயம் பயிற்சி கொடுக்குறாங்க. எல்லாரும் கேட்குறாங்க, நம்மாழ்வாருடைய வானகமும் இயற்கை விவசாய பயிற்சியை கொடுக்குது, வேறு அமைப்புகள்லாம் கொடுக்குது, இதில் ஏதாவது வித்தியாசம் இருக்கா அப்படின்னாங்க. வித்தியாசம் இருக்குது, ஆனால் நீங்கள் அதெல்லாம் கண்டுக்காதீங்க. உங்களுக்கு அவங்க என்ன பண்ணுறாங்க, மற்ற அமைப்புகள் இயற்கை விவசாயத்தை எப்படி பண்ணணும்னு சொல்லி கொடுக்குறாங்க. நிறைய பேருக்கு டவுட் இருக்குது, வானகம் என்ன வித்தியாசப்பட்டிருக்கு, இதில் நம்மாழ்வார் என்ன வித்தியாசம் பண்ணார் அப்படின்னா, நம்மாழ்வார் இயற்கை விவசாயத்தை சொல்லிக் கொடுக்கல, ஏன் இயற்கை விவசாயம் பண்ணணும்னு சொன்னார்.
நான் சொல்கிற புரியுதுங்களா வித்தியாசம்? நம்மாழ்வார் சொன்னது ஏன் இயற்கை விவசாயம் பண்ணணும்னு சொன்னார், அரசியல் படுத்தினார். இயற்கை விவசாயம் எப்படி பண்ணணுங்கிறத யார் வேணால் சொல்லலாம், நானும் சொல்லலாம், வேறு யார் வேணால் சொல்லலாம். நம்ம கேட்டுக்கணும். எப்பொழுதுமே இயற்கை வேளாண்மையில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா அதை தீர்க்க வேண்டிய பொறுப்பு வானகம் நம்மாழ்வார் உயிர்ச்சூழல் நடுவத்துக்கு இருக்குது.